வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாத டெக்ஸ்டைல்ஸ் வந்து பேசுறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா ஃபுல் saree தான் பார்க்க போறோம். டோலா சில்க்ஸ்ல நம்ம ஃபுல் saree பார்க்க போறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் சார்ட் தான் வரும். பார்டர் தான் உங்களுக்கு மாறி மாறி வரும். இந்த கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர், ஒயிட் கலர் உங்களுக்கு பிங்க் கலரும் கலந்த மாதிரி saree பார்த்துட்டு இருக்கிற saree பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டா இருக்கக்கூடிய டோலா சில்க்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
பாப்போமா?
சாரியில உங்களுக்கு பிங்க்ல பிளவுஸ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். மாடலே பார்த்தா உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். சாரியோட மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கு. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி தான். இது வந்து சின்ன சின்னதாக சின்ன பிரிண்ட் மிஸ்டேக் இருக்கும், நான் முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா இது வந்து நம்ம ஜாயின்ட் சாரி எடுக்கிற இடத்துல தான் எடுத்திருக்கோம். இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. இது வந்து உங்களுக்கு பல்லு டிசைன். இது ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு வெளியில வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணுறாங்க. நம்ம வந்து ஃபோர் ஃபிஃப்டி தான், ரொம்பவே கம்மியான ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம மதுரை ஆசீர்வாத டெக்ஸ்டைல்ஸில் ரொம்பவே கம்மியான ப்ரைஸ். இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் நவாப்பழ கலரில் பார்டர் வந்திருக்கு, ரெட்டப்பட பார்டரு. சாரியில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஸ் தான் ப்ளவுஸ் வரும். இது செக்குடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன செக்குடு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர், ரெட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் ரெட் தான் வரும். இது வந்து இந்த மாதிரி டிசைன்ஸில் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இது
உங்களுக்கு பிங்க்கு, பிங்க்கும் பிளாக்கும் கலந்த மாதிரி சாரீ. நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு எல்லோ கலர். நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு sky blue colour, sky blue உங்களுக்கு கலந்த மாதிரி சாரீ. நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு கிரீன் கலர் ஃப்ளவர் வந்திருக்கு. சென்டரில் ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, கிரீன் கலர். நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு நவாப்பழ கலர். சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நவாப்பழ கலர் டிசைன்ஸ் வந்திருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி தான். சின்ன சின்னதாக ஒரு பிரிண்ட் மிஸ்டேக் இருக்கும், அதனால நமக்கு ரொம்பவே கம்மியான ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. லென்த்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலர் பார்டர், பிங்க் கலரில் உங்களுக்கு டிசைன்ஸ், பிங்க்கும் எல்லோ கலரும் பார்டர் வந்திருக்கு. இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னும் கஸ்டமர்ஸோட பார்க்கலாம். பாய்.